ஹை ஐஸ், வணக்கம். என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது thirunelveli to srivilliputhur bike ride. நம்மளுடைய FZXல தான் போக போகிறோம். So Tirunelveli bike ride and adventures இதை ரெண்டையும் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி எக்ஸ்ப்ளோரர் கிடையாது, திருநெல்வேலியை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறது கிடையாது. நம்ம திருநெல்வேலி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து திருநெல்வேலி போகிற பைக்கில் போகிறப்ப இருக்கக்கூடிய நேச்சர்ஸ் அண்ட் அட்வென்ச்சர்ஸ், ஸோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த விஷயத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ ஆண்டாள் கோயிலுடைய கோபுரம் ரொம்ப தூரத்துக்கு முன்னாடி இருந்தே காட்சி தெரியுது. தேரும் தான் பார்க்குறீங்க, பழைய அரண்மனையாக இருக்கும். ஸோ 24 பெருந்திருவிளையாடல்கள் கொண்டாடும் வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் கடந்து போகிறோம். இறைவன் ஆசீர்வாதம் இருக்கட்டும். ஸோ ராஜபாளையம் சஞ்சீவி மலை, ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்டு பாருங்க, தாண்டியாச்சு. srivilliputhur to tirunelveli explore பண்ணணும் அப்படிங்கிறன்னா NH 744 போட்டுக்கிட்டு இருக்காங்க. 2026க்குள்ளே முடிஞ்சிடும். அடுத்த பாகம் NH 744 தான் வரப்போகுது. முறம்பு வந்தாச்சுங்க. srivilliputhur to tirunelveli explain பண்ணணும் அப்படிங்கிறப்ப வந்து அந்தளவுக்கு ரோட்ஸில் வந்து எதுவும் இருக்குல்ல. தென்மலை வந்தாச்சு. ஊர்கள் மட்டும்தான் பழைய ஊர்களாக இருக்குது. ஸோ பருவக்குடி முக்கு தென்மலை இது. இதுக்குள்ளே நம்ம ஒரு 2-3 வீடியோ போயிருக்கோம். கோயில் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. உங்கள் srivilliputhur tirunelveli வந்து பார்த்திங்கன்னா இல்லை ரோட்டில் கரிவலம் இங்கே பாருங்கள், நமக்குன்னே வருது. ஜஸ்ட்டு மிஸ்ஸு கரிவலம் தேருங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக நம்ம காமிச்சிட்டு போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப லாங் ரைடு வந்து போகிறப்ப ஒரு சில ரொம்ப ஃபுட்டேஜ் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ எதை மிஸ் பண்ணுறது எதை சேர்க்கங்கிற ஒரு கன்ஃபியூஸாக இருக்கிறது வந்து ரொம்பவே இருக்கும். திருநெல்வேலி இந்த ரைடில் வந்து ரொம்ப மேக்ஸிமமாக அந்தளவுக்கு எதுவும் நம்மளால் மிஸ் பண்ண முடியலை. எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருந்தது.
வாங்க, சங்கரன் கோயில் கிட்ட வந்தாச்சு. ஸ்பீடு பிரேக் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த ஹைவே வந்து ரொம்ப பெரிய ஹைவே கிடையாது, ஃபோர் வே கிடையாது, சிங்கிள் வே தான். அந்த வேக்கு ஒரு பாதைக்குள்ளே ரெண்டு பேரும் போயிட்டு வரணும். குறுக்க குறுக்க வர்றாங்க போகிறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து இந்த போர்டு பார்க்குறீங்க, பார்க்கணும். ரயில்வே கேட் வந்துச்சுன்னா ஒரு மேம்பாலம் இருக்காது. மிகப்பெரிய ஒரு சங்கரன்கோயில் ஒரு நகராட்சி வந்து இவ்வளோ இருக்குது. கோர்ட்டு பார்க்குறீங்க. ஸோ இங்கேருந்து தான் நம்ம பிரிஞ்சு போகணும். திருநெல்வேலி சிக்னல், thirunelveli halwa எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நினச்சிருக்கேன், பார்ப்போம். ஸோ
In a dark
திருநெல்வேலி பாதை திரும்பியாச்சு. திருநெல்வேலி போகும்போது நம்ம காமிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. ஸோ கொஞ்சம் ரோடு நல்லா இருக்கு, அவ்வளோதான். இந்த இது சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு நம்மளால் எதுவும் இல்லை.
For old time's sake.
So விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்கு கொண்ட ஒரு மாவட்டம் பழைய திருநெல்வேலி வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், தென்காசி, இப்போ இருக்க தென்காசி மாவட்டம், பழைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் வரைக்கும் மதுரை எல்லாமே சேர்த்து ஒரு திருநெல்வேலியாக இருந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் அதுக்கு முன்னாடி பழமையான மாவட்டம். ஸோ அவர்கிட்டருந்து பிரிஞ்சு வரும்போது இத்தனை இதை பிரித்து விட்றாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் அது அதுகளாக தனியாக மாவட்டங்களாக பிரிஞ்சுக்கிடுச்சு. ஸோ மேலே நீதி நல்லூர் வந்தாச்சு.
Some of the old songs.
இந்த பெண்களுக்கு பயமே இல்லைங்க. ரோடில் நடந்து போகணும், எவனும் பைக்கில் வர்றான் தட்டி கிட்டி விட்டுருவான் அப்படின்னு. இங்கே ஒரு பசும்பொன் காலேஜ் இருக்குது, அது ரொம்ப பஞ்சாயத்துலேயே இருக்குது. அது போகும்போது பார்க்கலாம். பார்க்குறீங்க தூரத்தில் ஒரு விண்டு மில் தெரியுதுங்க.
His
இன்றைக்கி நமக்கு எனர்ஜி அதான், அதை பார்த்துக்கிட்டே தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். பாருங்கள், பக்கத்தில் போயாச்சு விண்டு மில்லு. வண்டியில் போகும்போது விண்டு மில்லோட ஃபேனை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். டிராஃபிக் ஜாம் பண்ணி போவாங்க. ஆனால் பக்கத்தில் வந்தோம்னா ரொம்ப இதாக இருக்குது. திருநெல்வேலியில் ஒரு சில ஏரியாக்கள் பொட்டல் காடாகவும் இருக்குது, சில ஏரியாக்கள் நல்ல விவசாயமும் பண்ணுறாங்க.
For old time's sake.
எங்கிட்டலாம் நல்லா பொட்டல் காடாக இருக்குது. விவசாயம் பண்ண மாதிரி தெரியல, பண்ணிட்டு பண்ணிட்டு விட்டுருக்காங்க மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு ஹைவே டெவலப் ஆயிடுச்சுன்னா இதெல்லாமே வீடுகளாக வந்துடும் போல். பாருங்க, ரெண்டு ஃபேன் கொண்ட ஒரு சின்ன இது. நல்லா காற்று அடிக்குதுங்க, பயங்கரமாக காற்று அடிக்குது. வண்டி ஓட்ட கஷ்டம்ல. இங்கிட்டு விவசாயம் நடக்குது, பட் ஒரு சைடு தரிசாக கிடக்குது. இதுதான் அந்த நிலைமை. கேரளாவிலேருந்து அந்த மீச்சமாக போகிற தண்ணி எல்லாமே இங்கிட்டு திருப்பி விட்டு விட்டால் நல்லாயிருக்கும். தாமிரபரணி வழியாக ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஸோ திருநெல்வேலி கிட்ட உள்ளே வந்தாச்சு. ஒரு மலையை குடைஞ்சு இங்கே ஏதோ பாறை உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுண்ணாம்பு ஃபேக்ட்ரிக்கோ இல்லை சிமெண்ட்டுக்கோ போகலாம். அடுத்த ஒரு நூற்றாண்டுகளுக்குள்ளே இந்த மலைகள் இங்கே இருந்ததாக தான் காண முடியும், வேறு எதுவுமே இருக்காது. திருநெல்வேலி டவுனுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ வீடியோவுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். பாளையங்கோட்டை மேம்பாலம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாமிரபரணியை இப்போ பார்க்க போகிறோம், கிராஸ் பண்ண போகிறோம். திருநெல்வேலி அட்வென்ச்சர்ஸ் இன்னொரு வீடியோவில் வரும். திருநெல்வேலியை சுற்றி பார்க்கக்கூடியது எல்லாமே இன்னொரு வீடியோவில் வருங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. ஸ்ரீவில்லிபுத்தூருடைய பெருமைகளை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், தாமிரபரணி, நாகரிகம் பிறந்த தாமிரபரணி சொல்லுவாங்க. இவ்வளோ அற்புதமானது. பாளையங்கோட்டை வந்தாச்சு. வீடியோ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் தமிழ் குமரன். நன்றி.